பீகாரில் ஏறத்தாழ 10% அதிகமான வாக்கு வங்கியை வைத்திருக்கக்கூடிய ராஷ்டிரிய லோக் ஜனசக்தி என்று சொல்லக்கூடிய கட்சியினுடைய தலைவர் தான் இந்த பசுபதி பரஸ். பசுபதி பரஸ் கடந்த 5 வருடங்களாக அவர் மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறார். இப்போது தங்களுக்கு போதிய இடம் கொடுக்கப்படவில்லை என்கிற காரணத்தை முன்னிறுத்தி
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். பீகாரில் modi தலைமையிலான NDA கூட்டணி உடைந்திருக்கிறது. modi யினுடைய அமைச்சரவையில் பீகாரிலிருந்து மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய பசுபதி பரஸ் இன்றைக்கு ராஜினாமா செய்திருக்கிறார். பீகாரில் ஏறத்தாழ 10% அதிகமான வாக்கு வங்கியை வைத்திருக்கக்கூடிய ராஷ்டிரிய லோக் ஜனசக்தி என்று சொல்லக்கூடிய கட்சியினுடைய தலைவர் தான் இந்த பசுபதி பரஸ். பசுபதி பரஸ் கடந்த 5 வருடங்களாக அவர் மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறார். இப்போது தங்களுக்கு போதிய இடம் கொடுக்கப்படவில்லை என்கிற காரணத்தை முன்னிறுத்தி அவர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்திருக்கிறார். NDA என்று சொல்லக்கூடிய modi தலைமையிலான கூட்டணியில் இனி நாங்கள் அங்கம் வகிக்கப் போவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். அதாவது நீங்க இந்த ராஷ்டிரிய லோக் ஜனசக்தி என்று சொல்லக்கூடிய கட்சிக்கு பீகாரில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலேயுமே மிகப்பெரிய அளவில் வாக்கு வங்கி இருக்கு. அதாவது எல்லா இடங்களிலும் பாஜக தோற்று போகிற அளவிற்கு அல்லது பாஜகவை தோற்கடிக்கக்கூடிய அளவிற்கான வாக்கு வங்கியை இந்த கட்சி வைத்திருக்கிறது என்பது முக்கியமான விஷயம். கூடுதலாக இந்த பசுபதி பரஸ் என்று சொல்லக்கூடிய நபர் சாதாரணமான ஆள் அல்ல. பீகார் அரசியலுடைய மிக முக்கியமான தலைவராக அறியப்படுகிற ராம்விலாஸ் பாஸ்வானுடைய இளைய சகோதரர் இவர். இப்ப சிராக் பாஸ்வான் உங்களுக்கு தெரியும், ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன். அவருக்கு இன்றைக்கு 5 இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இவருக்கு எந்த சீட்டுமே கொடுக்கல. 2 பேருமே ஒரே வகுப்பை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும். அப்படின்னா இன்றைக்கு பீகார்ல modi யினுடைய பாஜக கூட்டணிக்கு கிடைக்க போகிற வாக்குகளில் மிகப்பெரிய அளவில் இந்த பசுபதி பரஸ் என்று சொல்லக்கூடிய தலைவர் வெளியேறி இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பின்னடைவை பீகார் அரசியலில் modi க்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்று இன்றைக்கு ஊடகங்கள் சொல்ல துவங்கி இருக்கின்றன. உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், பீகார் அரசியலில் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு ஒரு பெரிய தோல்வியை பாஜக காத்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் நான் சொல்றேன்.
பீகார்ல இன்றைக்கு என்டிஏ கூட்டணி, modi யினுடைய தலைமையிலான என்டிஏ கூட்டணியில பீகாரை பொறுத்தவரை மிக முக்கியமான தலைவர் யார் அப்படின்னா நிதிஷ்குமார். இப்ப தமிழ்நாட்டுல காங்கிரஸ் இந்திய அளவுல பெரிய கட்சி. ஆனா தமிழ்நாட்டுல யாருடைய தலைமையில கீழே வந்து காங்கிரஸ் கூட்டணி இருக்கும் அப்படின்னா அது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலான திமுக கூட்டணியின் கீழ் தான் காங்கிரஸ் இருக்கும். அப்படிதானே நியாயம், அதானே சரி. பீகார்ல நீங்க பாத்தீங்கன்னா பெரிய கட்சி என்பது நிதிஷ்குமாருடைய கட்சி. ஆனால் அப்படி இருந்த நிதிஷ்குமார் இந்த பாராளுமன்ற தேர்தலோடு ஒன்றும் இல்லாமல் ஆகி கொண்டிருக்கிறார். ஆகி கொண்டிருக்கிறார் என்பது சொல்வதை விட பாஜக நிதிஷ்குமாருடைய கட்சியை குழி தோண்டி புதைத்து கொண்டிருக்கிறது. அதாவது அங்க சீட்டெல்லாம் ஒதுக்கீடு செஞ்சாச்சு. நீங்க பாத்தீங்க அப்படின்னா இன்றைக்கு பாஜகவிற்கு 17 இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் ஜேடியு என்று சொல்லக்கூடிய நிதிஷ்குமாருடைய கட்சிக்கு 16 இடங்கள் மட்டும்தான். ஒரு இடம் கூடுதலா பாஜகவிற்கு. இதுவரை நீங்க பாத்தீங்கன்னா ஜேடியு தலைமையில தான் அங்க வந்து தேர்தலை சந்தித்திருக்கிறார்கள். இந்த முறை பாஜகவுடைய தலைமையில் ஜேடியு ஒரு அங்கமாக பீகார் அரசியல் தேர்தலை சந்திக்கவிருக்கிறது என்பதுதான் முக்கியமான செய்தி. லோக் ஜனசக்தி என்று சொல்லக்கூடிய கட்சிக்கு 5 இடங்கள், அதான் சொன்ன சிராக் பாஸ்வானுடைய கட்சி. ராஷ்டிரிய லோக் மஞ்ச் அதுக்கு ஒரு இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த பசுபதி பரசனுடைய கட்சி பாஜக கூட்டணியை விட்டு விலகி இருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய பின்னடைவை வட இந்திய அரசியலில் உருவாக்கிவிடும் என்பது இன்றைக்கு அரசியல் வல்லுநர்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய விஷயம். மொத்தத்துல பீகார்ல பாஜக கூட்டணி உடைந்திருக்கிறது. பீகார்லாம் முழுமையாக, அதாவது modi ஆதரவு ஊடகங்கள் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், பீகார்ல முழுமையாக கைப்பற்றுவார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்டிஏ கூட்டணி சுக்கு நூறாக உடைந்திருப்பதில் இன்றைக்கு அங்கு 10 இடங்கள் கூட பாஜகவிற்கு கிடைக்காது என்று சொல்லப்படுகிறது. நீங்க modi யினுடைய வீழ்ச்சி எப்போதோ ஆரம்பித்து விட்டது. இப்ப கூடுதலாக இடங்களுடைய எண்ணிக்கை குறைப்பதற்கான விஷயங்கள், இப்ப தேர்தல் பத்திரம் அப்படிங்கிறது ஒரு 150 இடங்கள் modi க்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தேர்தல் பத்திரங்கள் வந்ததோடு அது 100 போயிருச்சு. இப்ப பீகார்ல கூட்டணி உடைஞ்சிருச்சு, அது ஒரு 20 இடங்களை குறைக்கும். நீங்க தமிழ்நாட்டுல கேரளாவில் நீங்க கடந்த சில தினங்களாக modi வந்து மிகப்பெரிய தேர்தல் பிரச்சாரங்கள்ல ஈடுபட்டு இருக்கிறாங்க. நீங்க கோவையில் நடைபெற்ற அந்த பிரச்சார பயணத்தை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஆட்களே இல்லை. முழுக்க முழுக்க நீங்க பாத்தீங்க அப்படின்னா திருப்பூர்ல இருந்து பணம் கொடுத்து ஆட்கள் கோவையில் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். நீங்க இங்க இருக்கக்கூடிய அடிமை ஊடகங்கள் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பெரிய ஒரு ஒய்டான ஒரு ஷாட்டை வந்து நீங்க பயன்படுத்தி இருப்பதே பார்க்க முடியாது. நீங்க modi போயிட்டு இருக்காரு அப்படின்னா ரொம்ப க்ளோஸ் ஷாட்ல சைட்ல இருக்கிற ஆட்களை மட்டும் அப்படி காட்டிட்டே போவாங்க. ஒரு ஒய்டா ஒரு ஷாட் போட்டோம்னா எத்தனை பேர் modi யினுடைய கூட்டத்திற்கு வந்திருப்பாங்க அப்படிங்கிறது தெரிய போகுது. கோவையில அவ்வளவு பெரிய தோல்வி.
நீங்க கோவையில பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் போட்டியிடுகிறார். பெரிய மார்ஜின்ல, யாரும் எதிர்பார்க்காத அளவு மிகப்பெரிய மார்ஜின்ல கோவையில திமுக வெற்றி பெறும் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாவது இடத்திற்கு அதிமுக வரும், கடைசி இடத்திற்கு பாஜக தள்ளப்படும் என்பதுதான் தற்போது வந்து கொண்டிருக்கிற சொல்லி. இது தமிழ்நாட்டுல இந்த நிலைமைனா, நீங்க கேரளாவில் இன்றைக்கு நடந்திருக்கு. கேரளாவில் நீங்க பாத்தீங்கன்னா மோடியினுடைய கூட்டத்திற்கு சுத்தமாக ஆள் இல்லை. அதாவது காலையில இருந்து, இன்னைக்கு காலையில இருந்தே நீங்க பாத்தீங்க அப்படின்னா தொலைக்காட்சியில் எல்லாமே modi பாலக்காடுக்கு வரப்போகிறார், அங்க வந்து இப்ப காலையிலே நீங்க எல்லாரும் காத்துட்டு இருக்கீங்களான்னு கொஞ்சம் பேர்கிட்ட எல்லா ஊடகங்களும் போட்டி போட்டுட்டு அதை ஒரு லைவா பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு modi வந்ததற்கு பிறகு ஒரு 10,000, நான் சொல்றது விஸ்வகுரு தேசிய அளவிலான ஒரு மிகப்பெரிய தலைவர் என்று RSS அடிமை ஊடகங்கள் கட்டுக்கதை எழுப்பி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் modi என்று சொல்லக்கூடிய நபருக்கு ஒரு 10,000 பேர் கூட பார்வையாளராக வர முடியாத, வராத ஒரு சூழல் அவருக்கு இருக்கிறது அப்படிங்கிறதா முக்கியமான செய்தி. இதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா இவர்களுடைய ஒரு வேட்பாளர் அப்துல் சலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், பாஜகவுடைய வேட்பாளர், அவரை modi வந்திருக்கக்கூடிய இன்றைய தினத்தில் அவரை வந்து வராம பாத்துக்கிறாங்க, அவரை வந்து அவாய்ட் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்க எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதை பாருங்க. அப்துல் சலாம் என்று சொல்லக்கூடிய பாஜக கட்சியினுடைய சார்பாக போட்டியிடக்கூடிய நபரை இன்றைக்கு கூட்டத்தில் பங்கெடுக்க செய்யாமல் செய்திருக்கிறார்கள். அப்போ மொத்தத்துல மோடியினுடைய வீழ்ச்சி என்பது எப்போதோ ஆரம்பித்து விட்டது. அதனுடைய உச்சகட்டம் என்பது இந்த பாராளுமன்ற தேர்தல். இதுல வந்து 411, 500 அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நான் சவால் விட்டு சொல்றேங்க, ஒரு கட்சி 400 இடங்கள் எடுக்கிறது அப்படிங்கிறது எந்த விதத்திலையும் சாத்தியமே இல்லை, ஒருபோதும் சாத்தியம் இல்லை. எவ்வளவு பெரிய கட்சியா வேணா இருக்கட்டும், 400 இடங்கள் இந்தியாவில் வெற்றி பெறுவது என்பது சாத்தியமே இல்லை. modi வடை சுடுறாரு. அந்த வடை சுடுறதுக்கு பதிலடியாக இந்த பாராளுமன்ற தேர்தல் ரிசல்ட் இந்திய மக்களால் பாஜகவிற்கு கொடுக்கப்படும் என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.